கோவையில் தைப்பூசத்தை முன்னிட்டு சலங்கை கூட்டம் நண்பர்கள் நற்பணி மன்றம் சார்பாக மருதமலை முருகன் கோவில் வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தைப்பூசத்தை முன்னிட்டு முருகப்பெருமானின் ஏழாம் படை வீடு என அழைக்கப்படும் கோவையில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு மருதமலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் தைப்பூச திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்நிலையில் மருதமலை கோவிலுக்கு வரும் பாத யாத்திரை பக்தர்களுக்கு கோவை NGGO colony பகுதியைச் சேர்ந்த சலங்கை கூட்டம் நண்பர்கள் நற்பணி மன்றம் சார்பாக காலை முதல் மாலை வரை அன்னதானம் வழங்கப்பட்டது. மருதமலை செல்லும் வழியில் பக்தர்களுக்கு காலை முதல் பல்வேறு வகையான உணவு வகைகளை அங்கேயே சமைத்து வழங்கினர். தொடர்ந்து 11வது ஆண்டாக நடைபெற்ற அன்னதான பெருவிழாவை சலங்கை கூட்டம் நண்பர்கள் நற்பணி மன்றத்தினர் இணைந்து ஒருங்கிணைத்தனர்.
என் பேர் பாலமுரளிங்க. இந்த சலங்கை கூட்டம் நண்பர்கள் நற்பணி சங்கம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுக்கு முன்னாண்ட சிம்பிளாக ஆரம்பித்தோம். நம்ம வந்து இது என்ஜிஜே காலனியில் ரங்கம்மாள் காலனி அந்த பகுதியிலேருந்து நாங்கள் இது பண்ணுறோம். நாங்கள் ஒரு 10 பேர் மட்டும்தான் வந்து அந்த பகுதியில் இருக்கிறவங்க கையிலேருந்து காசை போட்டு பொருள் எல்லாமே வாங்கி சின்னதாக ஒரு அன்னதானம் மாதிரி பண்ணலாம்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து ரெடி பண்ணி வண்டியில் வச்சு நம்ம மருதமலை அடிவாரத்தில் கொண்டு வந்து பரிமாறிட்டு இருந்தோம். அப்புறம் ஒரு டைம் என்னாச்சுன்னா, இந்த வெயில் காலத்தில் வந்து நீர்மோர் இந்த மாதிரிலாம் கொடுத்துட்டு இருந்தோம். அப்போ இந்த கொரோனா டைமில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 45 நாள் 50 நாள் வந்து நிலவேம்பு கஷாயம் இந்த மாதிரி வந்து நம்ம சங்கம் வந்து பண்ணிகிட்ருக்குறோம். இது என்ன கவர்மெண்ட்டில் உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணி பக்காவாக இது பண்ணிகிட்ருக்குறோம். ஆரம்பத்தில் 10 பேர் இருந்தது, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 250 பேர் வந்து இதில் உறுப்பினராக இருக்கிறாங்க. இது வெளி மாவட்டத்துலேருந்து இருக்கிறாங்க. சேலம், சென்னை, ஊட்டி, பொள்ளாச்சி இந்த மாதிரி வெளி மாவட்டத்தில் இருக்கிறாங்க, உள்ளூர்காரங்களும் இருக்கிறாங்க. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல வந்து ஒரு 1000 பேர், 500 பேர்த்துக்கு, 250 பேர்த்துக்கு இந்த மாதிரி போட்டிருந்து இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5000 பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். தைப்பூசத்துக்கு முன்னாடி ஒரு 6 மணி 7 மணிக்கு ஆரம்பித்து இந்த தைப்பூசம் அன்னைக்கு முடியும் போது ஒரு 10 மணி வரைக்கும் நாங்கள் தொடர்ந்து வெரைட்டி ரைஸு, புதினா சாப்பாடு, தேங்காய் சாப்பாடு இந்த மாதிரி இடைவெளி இல்லாமல் தொடர்ந்து நாங்கள் கொடுத்துட்டே இருக்கிறோம். இது வந்து எங்களோட உழைப்பு இல்லை, பொதுமக்களோட ஒவ்வொருத்தரோட பங்களிப்பும் கண்டிப்பாலுமே அவசியமாக இருக்குது. அவங்க தான் வந்து பொருள் எல்லாமே கொடுக்குறாங்க. எங்களுக்கு வந்து உழைப்பு தானே ஒழிய மற்ற பொருள் எல்லாமே வந்து உங்களை மாதிரி பொதுமக்கள் எல்லாருமே வந்து அரிசி, பருப்பு இந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தரோட நண்பர்களோட இதுலேருந்து பொருள்கள் எல்லாமே கொடுக்குறாங்க, பணமாகவும் கொடுத்துட்டுருக்குறோம். இது அத்தனையும் வந்து நாங்கள் வந்து மிஸ்யூஸ் எதுவுமே பண்ணுறது கிடையாது. எல்லாமே வந்து பக்காவாக ஒரு 101 ரூபா கொடுத்தாலும் சரி, 10 ரூபா கொடுத்தாலும் சரி, அது நன்கொடை ரசீது உடனே போட்டு கொடுத்துறோம். அதே மாதிரி பொருளாகவும் கொடுத்தாலும் அதுக்கும் வந்து நாங்கள் ரசீது போட்டு கொடுத்துருக்குறோம். கவர்மெண்ட்டில் இதே மாதிரி வருஷம் வருஷம் வந்து நாங்கள் என்னென்ன வாங்குறோம் அப்படிங்கிறத ரெஜிஸ்டர் பண்ணி பக்காவாக பண்ணிட்டு இருக்கிறோம். இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா சர்டிஃபிகேட்டு 10 நாளைக்கு முன்னாடியே எஃப்எஸ்ஐ சர்டிஃபிகேட்டு, காவல்துறையிட்ட அனுமதி இந்த மாதிரிலாம் எடுத்து இது பண்ணிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி இந்த முருகர் சிலையெல்லாம் வந்து திடீர்னு ஒரு அபிப்பிராயம் வந்து நல்லா வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் பார்த்தீங்க அப்படின்னா பார்த்துட்டு நிறைய பேர் வந்து பக்தர்கள் எல்லாமே வந்து இங்கே வந்து சாமி மாதிரி கும்பிட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து இந்த ஆதரவு வந்து பொதுமக்கள் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கணும். இதே மாதிரி நாங்கள் பொங்கல் விளையாட்டு விழா, அனுமன் ஜெயந்தி இந்த மாதிரிலாம் வந்து தொடர்ந்து 7-8 வருஷமாக தொடர்ந்து நாங்கள் கொடுத்துருக்குறோம். ஸோ அனைவருக்கும் பொதுமக்கள் எல்லாரும் எங்களுக்கு நன்றி. நன்றி.